வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 1 ஏக்கரா 28 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை போகிற பைபாஸில் கேத்தனூர் மந்திரிபாளையம் பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பல்லடம் டு உடுமலைப்பேட்டை போகிற பைபாஸுங்க. மந்திரிபாளையத்திலிருந்து பாருங்கள், மெயின் ரோட்டிலிருந்து இந்த கட் ரோடு, தார் ரோடுங்க. இதில் கரெக்டாக 2 கிலோமீட்டர் போனோம்னா நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், அந்த கட் ரோட்டில் 2 கிலோமீட்டர் நம்ம வந்துட்டோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர்ஸுங்க. அதாவது பல்லடத்துலேருந்து கரெக்டாக 12 கிலோமீட்டருங்க. பாருங்கள், 2 கிலோமீட்டர் வந்துட்டோம். ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய மைல்கல். பல்லடத்துலேருந்து பைபாஸில் 10 கிலோமீட்டர், கட் ரோடு 2 கிலோமீட்டர் தார் ரோடு வந்தோம்னா நம்ம பார்க்கக்கூடிய பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காட்டுக்கு பின்புறமாங்க அடுத்த காடுங்க. மண் பாதை 30 அடிங்க. இதாங்க நம்ம பார்க்கக்கூடிய காடு. சுத்தமான காடுங்க. எந்த ஒரு மைனஸுமே கிடையாதுங்க. அதாவது டவர் போகிறதோ, ஈபி லைன் போகிறதோ, குளம் குட்டை ஓட போகிறதோ, இந்த மாதிரி எந்த ஒரு மைனஸுமே இல்லாத ஒரு காடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் 1 ஏக்கரா 28 சென்ட்டுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. தார் ரோட்லேருந்து ஒரு காடு தள்ளிங்க. அதாவது அந்த மண் பாதை 30 அடி ரோடுங்க. 30 அடி ரோட்டு மேலே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி. பல்லடத்துலேருந்து 12 கிலோமீட்டருங்க. 10 நிமிஷத்தில் ட்ராவல் பண்ண முடியுங்க. பாருங்கள், அருமையான மண். சுற்றி பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குது. பக்கத்தில் தட்டு போட்டிருக்காங்க. நல்லா பார்த்திங்கன்னா சுத்தப்படுத்தி நீட்டாக வச்சுருக்குறாங்க காட்டை. இதில் போரு செட்டு இந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. சுத்தமான காடுங்க. எதுவுமே இதில் கிடையாது. எந்த மைனஸுமே கிடையாது. போரும் கிடையாதுங்க. 1 ஏக்கரா 28 சென்ட்டுங்க. இதோட அளவு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் 240 அடிங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் 2 பேர்த்துக்கு எழுதி வைக்கணும் வாரிசுக்கு அப்படின்னு நினச்சா கூட ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஏன்னா 240 அடி இருக்குதுங்க அகலம். நீளம் பார்த்தீங்கன்னா 230 அடிங்க. நல்லா சதுரமாக, செம சதுரமாக இந்த பூமி இருக்குங்க. செம்மண் பூமி. இங்கே போர் போட்டிங்கன்னா 400 அடியில் தண்ணி வருங்க. பக்கத்து சாலையிலலாம் போர் போட்டிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான பூமிங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. பல்லடத்துலேருந்து 10 நிமிஷத்தில் ட்ராவல் பண்ண முடியும். அதாவது 12 கிலோமீட்டருங்க பல்லடத்துலேருந்து. மிக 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 குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்தம் 1 ஏக்கரா 28 சென்ட்டுங்க. அதாவது 1.25 ஏக்கராவை விட 3 சென்ட் அதிகமாக இருக்குது.
பேப்பர்ஸ் எல்லாம் ரொம்ப கிளியராக இருக்குங்க. வக்கீல் லீகல் பார்த்து பக்காவாக இருக்குதுங்க பூமி. நீங்கள் லீகல் பார்க்குறனாலும் பார்த்துக்கலாம். இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸுக்கு விற்று கொடுக்கலாங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். இந்த காட்டுக்கு கஸ்டமர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இதுலேருந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. 47 லட்ச ரூபாய்க்கு முடிய வாய்ப்பு இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.